அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவையில கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவையில குழப்ப தேடி எல்லை நாடி வட்டம் பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி நான் நம்பி வரை மழை போல நம்பி வரணும். மழை போல நம்பி வந்தா பனி போல நீக்கி தருவேன். கடு கலப்பு குறைச்சு மதிப்பிட்டுட்டான். 100 தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா. ஒசு தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நிக்கிறேன்னா அதே மாதிரின்ற இல்ல மத்தனை இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குதாயா. தொழில் முறையும் சரி மத்ததும் சரி இன்னைக்கு மொண்டிக்கட்டில் போட்டு வச்சிருக்குதாயா. இன்னைக்கு கட்டை உடைக்கிறேனப்பா. கட்டை உடைச்சு நடைக்கு நட படி படி மீட்டு இதே பட்டியல பேர் வாங்கி தந்துடுறனாயா. இது சக்தி வாக்கு. துணிஞ்சு போ. தண்ணி வாரு. இந்தா தாய் போ வரப்போ. அடியா, தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் ஏனா தானா நிக்குதுன்னு சொல்லி கவலைப்பட்டு நிக்க வேண்டாமப்பா. அதே மாதிரி ஒரு தொழில் ஒண்ணு பெங்களூர்ல எதிர்பார்த்துட்டு இருக்கிறியா, தேடி வருதப்பா, புடிச்சு கொடுத்துட்ற. போய் பொழப்ப பாரு. ஏமாந்த பொழைக்காத உஷாரன். போதுமா?
போய்ங்க, அப்படியே முன்னாடி போய்ங்க.
அடியா, கை கொடுத்தாச்சப்போன்ற காரியத்துக்கு புரிஞ்சுதா? உனக்கு கலங்க வேண்டாம். அமாவாசைக்குள்ள மாற்றம் தர அமாவாசை முடிஞ்ச கையோட முடிச்சு கொடுத்தப்பா. இது சக்தி வாக்கு, இது பெசகாது. போ வரணும். விண்ணம்பட்டு நிக்குதாயா, பட்டி விண்ணம்பட்டு நிக்குது உண்டா இல்லையா? இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா திசை மாதிரி போச்சு. திசை மாதிரி போறத கையில கொண்டு சேர்த்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு மரபெல்லாம் சொல்றது புரியுதா? கொண்டு வந்து சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நீயும் உலகமே சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு இன்னைக்கு என் பட்டியல வந்து கையேந்ததுக்கு அப்புறம் அடையாளம் காமிச்சிருக்கிறனாயா, உண்டா இல்லையா? அதே மாதிரி கைப்பற்றி தர்ற, ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிறேன்.
சரி சாமி.
விண்ணப்பட்டு நிக்குது உண்டா இல்லையா? இல்லத்துக்குள்ள மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசு விட்டு தெசு மாதிரி போச்சு. தெசு மாதிரி போட்டதே இன்னைக்கு தெசையில போட்டு கோட்டு என் பட்டி வாழை வச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? மரபொருளை சொல்றது புரியுதா? ஒண்ணு கலக்க வேண்டாமாயா? இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிற அநியாயம் நடக்குதாயா? புரிஞ்சுட்டியா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீயும் சில தப்பெல்லாம் பண்ணி போட்டிய, அதனால தான் இன்னைக்கு பட்டி விண்ணம்பட்டு நிக்குது. புரியுதா? நீ எல்லாம் அதெல்லாம் மாத்திக்கோணும். கலக்க வேண்டாம். கைப்பற்றி தரणाயா சேர்த்தி வச்சு இதே பட்டியல் நிறுத்தி அழகு காமிச்சிடுறேன். நான் இருக்கிறப்ப கொண்டு சேர்த்துறேன். சிலதெல்லாம் இந்த பட்டியல விஞ்ஞானிக்க முடியாது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். கொண்டு வந்து சேர்த்துற. இது சத்தியமா போகிறப்போ சொல்றது புரிஞ்சுதா?
அப்படியே முன்னாடி போய்
தாயி சாம்ராஜ்ய நகர் தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்கிறியா ஐயா? இந்தாண்டியா தாயி? காரியம் அத்தனை இன்னைக்கு ஏனா தானான்னு போய் நிக்குது, கை கூட மாட்டேங்குது. சிக்கல் அத்தனை இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்த்து போச்சாயா. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நின்னு கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கூட வேண்டாம், மோனா முடியாது சாதிச்சு கொடுத்தாரு.
தள்ளி நின்று மடி
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கணும் அதே மாதிரி இல்லத்துல அத்தனையுமே நீ கைவிட்டு போய் நிக்குதாயா. நல்ல காரியமும் நடக்க மாட்டேங்குது, இல்லமும் தத்தளிச்சு போச்சு. இன்னைக்கு எல்லாம் மொண்டிக்கட்டுல கிடக்குது. இந்த சிக்கலுக்கெல்லாம் படம் கொடுத்து என்னைய தாயம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? பயப்பட வேண்டாமாயா, நான் இருக்கிற தகுதிமா நில்லு. சில சிக்கல் வந்து நில்லாயா. அடியா கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா. ஒரு உத்தரவு ஒண்ணு வந்திருக்குது, ஆனா இது கொஞ்சம் தடுமாறுமப்பா. அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு, நான் இருக்கிற முடிச்சு கொடுத்தேன். போதுமா? என்ன தாயே சோதனை நடக்குதாயா? தொழில் ரீதியாவும் சோதனை, வருமான ரீதியாவும் சோதனை. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல வந்து நிக்குது. இதுக்கு விடதேடி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? தாயே இந்த பாலத்து கருப்ப என்னைக்குமே கைவிட மாட்டேனாயா, புரிஞ்சுக்கா. இன்னைக்கு எல்லாம் விட்டு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து சுமையும் மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு எல்லாம் முடங்கி வந்து இன்னைக்கு அப்புறம் புடிச்சாதான் வேலையாக அப்படின்னு வந்து நிக்குதாயா. தாயி கட்டில போட்டாங்க, கட்டை தரிச்சு போடலாம், தகுதிமா நில்லு. இந்த அம்மாவாசை முடிஞ்சோன்னு என் ராடத்தை பார்த்துக்கோ. இதே மாதிரி வந்து அப்பப்போ வந்து கையேந்திப்போ, காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன், கை மாத்தி கொடுத்துட்றேங்கிற கை மாத்தி அதுல இருந்து 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துறேன். போவார் தாயி அங்கர கருப்பங்கோட்டையில உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? தீராத குறையோடு வந்து நிக்க பட்டியில வந்து நின்னு நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? தவுந்து தவுந்து போய்கிட்டே இருக்குது. இது நீயும் 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை தோல்வியா போகுது. இதுக்கு பேர் வழங்க வச்சு எனக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். சிலதை வெளியே சொல்ல முடியாது, இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். ஆளாம தலைமா தலை வச்சு தரப்போம். இந்தா புடிச்சுக்கோ. இந்தா நீ கொடுத்தது
பாப்பா இருமா, கேட்டு போங்க.
இந்தா
கையில் வாங்க.
கொடுத்த கனி என்கிட்ட நல்ல கனியா தானே கொடுத்த, அழுகி கிடக்குது பாரு, எடுத்துட்டு நாயா போ.
நம்ம கஷ்டத்தை எடுத்துட்டாருன்னு சொல்லுவோம்.
தாயே விண்ணப்பட்டு நிக்கிறாயா, விண்ணப்பட்டு நிக்கிற பட்டியை ஒண்ணு சேர்த்து கொடுங்க வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நான் தான் மருத்துவ மாயத்தில் இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டுட்டாங்கன்னு சொல்லி ஏமாத்தி வேடிக்கை பார்க்குதாயா? புரிஞ்சுதா? அதெல்லாம் கலங்க வேண்டாம். ஒண்ணு சேர்த்து உன்ற வட்டி வாழ வச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா? உனக்கு கலங்க வேண்டாமாயா? நீ பாட்டுக்கு அமைதியா நின்று தேடி வந்து புடிச்சுக்கோ, ஓடினோன்னு.
சவுண்ட் மட்டும் பிடிக்கணுங்க.
காரியம் தவுந்துகிட்டே வருது. இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வழங்க வையின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா?
பேசுங்க.
உண்டா இல்லையா? அது போக இல்லத்துக்குள்ள கொஞ்சம் தடுமாறி போய் நிக்கிறப்பா. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு போட வந்து இந்த அம்மாவாசையிலிருந்து அந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துறோம். அப்படி சொல்றது புரிஞ்சுதா?
புரிஞ்சது.
தான் அடியா போ வரம்போ. சொத்து வரவனு சுகம் வரவனு அப்படின்னு சொல்லி இன்னைக்கெல்லாம் கட்டில போட்டு நிக்குது. கட்டில போட்டது இன்னைக்கு கட்டை தரிச்சாச்சாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், எதிரி பற்றி அங்கலா போட்டுட்டு கிடக்க வேண்டாம். நீ வாட்டுக்கு அமைதியா காரியத்தை நான் நடத்துனாயா மீட்டு கொடுத்துறேன்.
டக்குன்னு பேசுங்கப்பா. சாமி பார்த்த மாதிரி
ஐயா கை கூட மாட்டேங்குதே காரியம் இல்லையா?
பேசுங்க.
தவுந்து தவுந்து போயிட்டு இருக்குது. நீயும் 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு. முயற்சி அத்தனை முடிகிற ஓரத்தில் நின்று இதனால எவ்வளவு பெரிய சிக்கல் பார்த்தியா? உண்டா இல்லையா? இந்த சிக்கலை மீட்டு கொடுத்து எனக்கு நல்லபடியா முதிச்சு இதே பட்டியல என்ற கோபுர கலசம் பண்ற மாதிரி முன்ன வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு தந்துடலாமாயா? நீயும் என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா? அந்த ஆயாலே விடாத கும்பிடாயா, கலங்க வேண்டாம். இங்க நிக்காம பேசுறது புரியுதா? நான் இருக்கிற தாய் தான் அப்புறமா எல்லாரும் பங்கும் இல்லாம மோன முடியாத சாட்சி போடலாமாயா? அஞ்சாத நான் இருக்கிற தீர்த்து கொடுத்துறேன், பத்திரமா வச்சுக்கோ. வதை சொன்னது புரிஞ்சுதா?
அப்படியே நேரா போய்க்கிறேங்க. அப்படியே போங்க. என்ன
தாயே அடியா மன கட்ட முடியாத வருதி கிடந்தியா உண்டா இல்லையா?
பேசு.
மன கட்ட முடியாம ஏமாத்திட்டு போயிட்டா இருந்தா இல்லையா? அதுக்கப்புறம் என்னை வந்து கேட்டு நடத்தலாமா வேண்டாமா இவளுக்கு அப்படின்னு கேட்டேன். நடத்தி கொடுக்கறனாய முயற்சி பண்ணுனேன். நீ கோட்டை கட்டியாச்சு உண்டா இல்லையா? ஆவணி 20ஆம் தேதி ஐயா காரியத்தை நடத்து, எல்லாரும் பங்கும் இல்லாம பேர் வாங்கி கொடுத்துறனாயா. அதே மாதிரி அடியா போ முயற்சி பண்ணு, முடிச்சு கொடுத்த போதுமா?
அப்படி போய்க்கோங்க.
தாய் அடியா நிலையில்லாத நிக்குதே உண்டா இல்லையா? இல்ல மத்தனையும் தத்தளிச்சு இன்னைக்கு உடம்பு ரீதியாவும் தொந்தரவு, உள்ள ரீதியாவும் தொந்தரவு, தொழில் ரீதியாவும் இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்க உண்டா இல்லையா? அடியா கவலைப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகுதிமானிங்க. இதுக்கு நல்ல விட கொடுத்து உனக்கு கைப்பற்றி தர வேண்டியது எம் பொறுப்பு. போதுமா? உனக்கு தங்கத்தாயம் போட்டு இதுல இருந்து மொன முடியாத சாதிச்சு கொடுத்துறேன். சொன்னது புரிஞ்சுதா? ஓ
இந்த ஆள் நல்லா
அடியா தாயி, ஆங்கார கருப்பு கோட்டையில் இன்னைக்கு கைவிட்டு போட்டு வந்து நிக்குதாயா?
விட்டுருங்களா?
கைவிட்டு போயிடுதுன்னு சொல்றது புரிஞ்சுதா புரியலையா?
புரியுதுங்க சாமி.
இன்னைக்கு பெத்த கண்ணு பங்கப்பட்டு போயிடுது, ஏமாந்துடுதாயா? இதை நல்லபடியா நீ 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, கண்டுபிடிக்க முடியல.
ஆமாங்க சாமி.
இது என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குது. உண்டா இல்லையா? என் வட்டியில வந்ததுக்கு அப்புறம் சில அடையாளம் போட்டிருக்கேன்னா உண்டா இல்லையா?
சரிங்க சாமி. ஆமா ஆமாங்க சாமி.
எங்கேயோ இருக்கிறா ஏதோ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உனக்கு தகவல் வந்ததாயா?
வந்தது.
ஆனா கண்ணுல பார்க்க முடியல. என் வட்டியில வந்து கையேந்தினதுக்கு அப்புறம் திண்டுக்கல்
ஆமாங்க சாமி. ஆமா ஆமா சாமி.
இருக்குதுன்னு ஒரு பேச்சு வந்திருக்குதாயா?
ஆமா ஆமாங்க சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், அங்கதான் இருக்கிறாங்க, கொண்டு வந்து சேர்த்தனாயா.
சரிங்க சாமி.
பொண்ணா பேசுவா, எந்த சிக்கலும் பண்ணிக்காத, கொண்டு வந்து நிறுத்தனாயா, வாட்டியில ஒப்படைக்கிற.
சரிங்க சாமி.
இது சத்தியவா.
சரிங்க சாமி.
தாயே, ஆங்கார கருப்பங்கோட்டையில ஒரு காரியத்தை ஒண்ணு எதிர்பார்த்துட்டு வந்து நிக்கிறியா? அது முடிச்சே ஆகணுமா? முடிச்சிடலாமாயா? என்னை நம்பி வந்து நிக்கிற, பயப்பட வேண்டாம். அதையும் மீட்டு அந்த சிக்கலுக்கும் விட கொடுத்துறோம். போதுமா? முயற்சி பண்ணு, கூட வந்து நிக்கிற.
பதறாம வாங்க.
கல்யாண காரியம் நடக்கணும் அப்படின்னு வந்து என்ற தங்கம் கேட்டுட்டு நிக்குதடா. இல்லையா? நல்லபடியா முடிச்சு கொடுத்துடலாமாயா? உத்தரவு போடுற எல்லாரும் பங்கமா அந்த கோட்டையில தாய் கலசி ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு காமிச்சிருந்தாயா? பேச காமிக்கிறோம். சொன்னதுதான் தாயி, அதெல்லாம் உன்னோட்டு அங்கலா போட்டு கிடக்க வேண்டாம். என்னை நம்பி வந்தாச்சு. இந்த அம்மாவாசையிலிருந்து உன்ற காரியத்துக்கு கூட வந்து நின்று ஜே ஜேன்னு முடிச்சு கொடுத்தாரு. பயப்படாதுப்பா.
சரி சாமி.
தாயி, சொன்னதெல்லாம் மனசுல வைத்தியா, கலங்க வேண்டாமாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்று போட்டி கொடுத்து கொண்டாடி போறேன் நாயா. தாயி,
பாப்பா உன்னை
கலங்க வேண்டாமாயா, என்னை நம்பி வந்து நிக்கிற, கூடவே வந்து நின்று கொண்டாடி தரேன். ஐயா, அங்கால கருப்பங்கோட்டையில ஒரு காரியம் எதிர்பார்த்துட்டு நிக்குது, கைக்கு வந்து சேர மாட்டேங்குது.
சாமி சாமி.
உண்டா இல்லையா?
ஆமா
அந்த தவணை பண்ணிக்கிட்டு கிடக்குறாங்க. அந்த தவணையிலிருந்து மீட்டு என் பட்டியல வாழ வச்சு கொடுன்னு வந்து ஒண்ணு கேட்குது. அது போக இல்லத்துக்குள்ளார ஒரு நிமிஷம் நல்லா மறு நிமிஷம் முடங்கி நிக்குதாயா?
ஆமா ஆமா சாமி.
உண்டா இல்லையா? இந்த முடக்கத்துக்கு விட கொடுத்து ஆதாயத்துக்கு வழி பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமா சார். ஆமா சாமி.
நான் இருக்க சார்ஜ் பண்ண போ.
சரி சாமி.
அப்படியே முன்னாடி போய்.
அடியா தாயி, ஆங்கார கருப்பங்கோட்டையில உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா.
நில குழஞ்சு போச்சாயா? இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நிக்கிறேன்னா அதே மாதிரி உங்க இல்ல மத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு வட்டி இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு நாலாவத்துல இன்னைக்கு ஈட்டி வாயுதாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இதுல இருந்து மீட்டேறி வாழ வச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஆலாமரமாட்ட தலைஞ்சு இந்த வட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுது தாயி.
அப்படிதான்ப்பா ஆயிடுச்சு.
இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாப்பாடு வந்து நிக்குது தாயி.
அப்படிதான்ப்பா
இன்னும் இதெல்லாம் விட கொடுக்க முடியல, வெளியே சொல்ல முடியாது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். நான் இருக்கிற தகுதிமான இல்லை, பாடம் கப்பு சுட்டு மீட்டு கொடுக்குறேனாயா. கருப்ப நார்னு அடையாளம் போட்டு முடிச்சு தந்தேன். பயப்படாத போ. இந்தா நீ போக்குவரத்துல வச்சுக்கோ.
போய்
தாயி தீராத குறையோட வந்து இன்னைக்கு என் பட்டியல் நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? நோய் நொடி இன்னைக்கு பட்டியல முடங்கி நிக்குது. இல்லத்துக்குள்ள தத்தளிச்சு வந்து என் பட்டியல் நிக்குது. இது நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முடியாம நின்னது உண்டா இல்லையா? இதுக்கு என் பட்டியல வந்து கையேந்ததுக்கு அப்புறம் இப்போ உயிர் பிச்சை கொடுத்துருக்கிறனாயா. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இல்லையா? மீளாத நோவு. நீ மருத்துவத்தை பாராயா, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். உனக்கு நல்லது பண்ணி கொடுத்தா மத்ததை நான் பாத்துக்கிறேன், கலங்க வேண்டாம். நீ மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம்னு சொல்லவில்லை. நல்லபடியா முடிச்சு என்ன நான் சொன்ன கடுவுக்குள்ளார நீ போய் ஆராய்ச்சி பண்ணி பாத்துக்க, அங்க ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரி பண்ணி கொடுத்தேன்னாயா. போதுமா?
அப்படியே போய்க்கலாம். அப்படியே போய் சாமி.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில இது காரியம் ஆக மாட்டேங்குதே இல்லையா? நீயும் 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, நல்ல காரியம் முடிகிற மாதிரி இருக்குது, தசை விட்டு தசை மாதிரி போயிடுது. இது நல்லபடியா உத்தரவு போட்டு எனக்கு உத்து காமிச்சு எனக்கு முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக தொழில் முறை இன்னைக்கு நிலகுலஞ்சு நிக்குதாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா சில சிக்கல்ல மாட்டி நிக்குது. அதுக்கெல்லாம் விட கொடுத்து முதல்ல இந்த காரியத்துக்கு உத்தரவு போடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணுக்கு பயப்பட வேண்டாம், திசையவே காமிச்சிடலாமாயா. நான் இருக்கிற தாயும் தகப்பனுமா உத்தரவு போட்டலாமாயா. இன்னொரு மேசுக்காரனை கும்பிட்டுட்டு இருக்கிறியா?
ஆமாங்க.
விடாத கும்பிடு, புரிஞ்சுதா? கூடவே வந்து நிப்பா, நானும் நிக்கிறபடி. போதுமா? கங்கண காரியா உத்தரவு போட்டுடலாமாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அது போக இன்னொரு குறைய வச்சுட்டு நிக்கிற, அதையும் வாழ வச்சு கொடுத்துறனாயா. அதெல்லாம் மாத்தி அழகுபடுத்தி இதே பட்டியல் நிறுத்தி சோதிச்சு பாத்துறனாயா. இது சத்திய வாக்கு. போய் உன்ற பொழப்ப பாரு. இந்த முகம் பூசி தடி வர சொல்லு, ஒரு நாளைக்கு பார்க்க சொல்லு.
போன முன்னாடி போ.
தாயே சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன் ரேட்டு கூட வந்துருவேன். புரியுதா தாயி? பயப்படாதப்போ. இந்த பாலத்துக்கு இருப்ப தாய் தகப்பனும் முன்னாடி வந்து நிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு போடலாம்போ. தலையை தலையை வெட்டுறாங்க, எல்லாம் வளர வச்சு பேர் வாங்கி கொடுத்துறனாயா. மரபுள்ள சொல்றது புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து என்ற ஆட்டத்தை பார்த்துக்க, தேடி வருது, புடிச்சுக்கணும். புரிஞ்சுதா? இந்த அப்படி இந்த தாய் ஒண்ணு தேய்ச்சி தண்ணி வாத்துரு, மற்றது எப்படி பண்றீங்க பண்ணி.
வாக்கா இருக்குதாங்க முன்னாடி விட்டீங்கன்னா தெரியுமா?
உள்ள ஆளுக்கு வெளியே சிரிச்சு நிக்குது. புரிஞ்சுதா புரியலையா? ஒரு நிமிஷம் எல்லாம் தான் மறு நிமிஷம் பட்டி முடங்குதாயா. புரிஞ்சுதா? இது நோய் நொடி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, முடங்கி நிக்குது. 2 ஆண்டு காலமா படாத பாடு பட்டு வந்துட்டு இருக்கிறியா. தொழில் ரீதியாவும் சரி, இல்ல ரீதியாவும் சரி, படிப்பு முறை முடிச்சு கொடுத்துறோம். அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற 10 பணத்துக்கும் உத்தரவு போட்டுறேன், இதையும் பாஸ் பண்ணி கொடுத்தேன். போதுமா? போவாங்க.
அப்படியே போய்க்கோங்க.
ஐயா தாயி அங்கார கருப்பம் கோட்டையில உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே உண்டா இல்லையா? நல்ல காரியம் விண்ணப்பட்டு நிக்குது. மரபொருளா சொல்றேன், அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? எத்தனையோ தப்புன்னு தப்பு நடந்து போச்சு. உண்டா இல்லையா? இதெல்லாம் மாத்திக்குவியா? மாத்திக்கோணும், ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகரிமா நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டேன். நல்லா இன்னைக்கு அலக்கழிச்சிட்டு தான் நிக்குது. அலங்காரம் பண்றதுக்கு ஆள் இல்ல. நான் இருக்கிற தகரிமான் இல்ல. உத்தரவு ஓட்டு நடத்தி பேர் வாங்கி கொடுத்துறனாயா. அது போக இல்லத்துக்குள்ளாரி ஒரு பணம் வந்தா 9 பணம் முட்டிட்டு ஓடுதாயா. ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயுது. சண்டை தகராறு சிக்கல் பிரச்சனை இப்படி வீட்டுக்குள்ளாரையும் இருக்க முடியாதாயா. வெளியே தான் போகணும்னு இருக்கு. புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். மொண்டிக்கட்டுல போட்டாங்க ஐயா. இனி கட்டை தரிச்சு போடலாம். கட்டை தரிச்சு உன்ற பட்டி வாழை வச்சு இதே லைன் நிறுத்தி காமிச்சிருந்தப்பா போதுமா? ஒரு மலக்கார் தேவாதி கும்பிட்டு இருந்தியா?
ஆமாங்க சாமி.
கும்பிடுறியா இல்லையா?
கும்பிட்றேங்க சாமி.
கொஞ்சம் விட்டு பிடிக்கிறியே.
ஆமாங்க சாமி. கொஞ்ச நாள் போகணும்.
கும்பிடணும், புரியுதா?
சரிங்க.
முதல் போய் அவனுக்கு ஒரு தீவம் போட்டு சாமி கும்பிட்டு போட்டு வா, மத்ததை நான் பாத்துக்கிறேன். வா. வேளாங்கண்ணிக்கு ஒரு முறை பாக்கி நிக்குதுடா. வேளாங்கண்ணிக்கு ஒரு முறை பாக்கி நிக்குதுடா. திண்டுக்கல்லு இருக்கிறது அவனாசி. பாவக்கா கொடி தொங்குதாயா தாயி.
ஆமாம் சார்.
இன்னைக்கு அத்தனை விதத்திலையும் நீ மிடக்கி வேடிக்கை போட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா? ஆனா கட்டை உடைச்சாச்சு, புரிஞ்சுதா? கட்டை உடைச்சாலும் உனக்கு கொஞ்சம் மன ரீதியாவும் சரி உடல் ரீதியாவும் சரி கொஞ்சம் தொந்தரவு.
ஆமாம் சாமி.
என்ன ஏதுன்னு நான் பாக்குற போது என்ன வேளாங்கண்ணி மாதா வந்து நிக்கிறான்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அவருக்கு ஒரு முறை பாக்கி நிக்குதே, அது செஞ்சிடணுமா இல்லையா?
ஆமாம் சாமி, செஞ்சிடலாம் சாமி. ஆமாம் சாமி.
அவன் யாருமே கெடுக்க மாட்டான், புரிஞ்சுதா? அந்த ஆர்த்தி வாழ வச்சுதான் பழக்கம். அந்த தேவாதி விடாத கும்பிடு, புரிஞ்சுதா? அதெல்லாம் வந்து நான் குறைய சொல்ல மாட்டேனாயா. முதல் பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சு, புரிஞ்சுதா?
சரி சரி.
போய் கையேந்திட்டு வந்துரு. இந்த பாலத்து கருப்பு இன்னையிலிருந்து ஆட்டத்தை பார்த்துக்கோ. தொழில் பெருகுது, செல்வாக்கு பெருகுது. ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கூடாது, புரிஞ்சுதா?
சரி.
முதல் போய் கடற்கரைக்காரி கும்பிட்டு வருவியா?
நான் போகிறேன்.
ஓ வரப்போ கல்யாணம் பண்ணணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறானா இல்லையா?
ஆமாங்க சாமி.
காரியம் தவுந்துட்டே போயிட்டு இருக்குது. இதை நல்லபடியா எனக்கு முடிச்சு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா?
ஆமாங்க சாமி.
இந்த இல்லையா அடியா?
ஆமாங்க சாமி.
கலங்க வேண்டாம். உத்தரவு திசை காமிக்கிறேனப்பா.
சரி சாமி.
ஏடியா வருது, திசையும் காமிக்கிறேன், முடிச்சு போடு, புரிஞ்சுதா? அது போக சில குழப்பத்தை எல்லாம் மனசுல வச்சுட்டு நிக்கிற ஆங்கார கருப்பை கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்த. அமாவாசை முடிஞ்சோன்னா உத்தரவு காமிக்கிறேன், போய் பாட்டு வந்து முடிச்சு போடு, போதுமா?
சரி சரி. கிளம்பி சார்.